Good morning friends. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிங்க பெருமாள் சுயம்பா வந்து இங்கே வந்திருக்காரு. இந்த குன்று மேலே தான் இருக்கார். ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படின்னா, நம்ம வந்து எப்படி ஷோலிங்கரில் வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு சின்ன மலையும், இப்போ பெருமாளுக்கு வந்து நரசிங்க பெருமாளுக்கு எப்படி ஒரு பெரிய மலையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சின்னதாக நீங்கள் பார்க்குறீங்களா, அது வந்து ஆஞ்சநேயர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பெருமாளை பார்த்த மாதிரி இருப்பார் அந்த பெரிய இதில். ஸோ அந்த கான்செப்டில் தான் இங்கே வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Thiruporur டு Chengalpattu போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா Edarkundram சொல்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் இது இருக்குது இந்த இடம். ஸோ இந்த கோயிலுக்கு வாங்க, நம்ம ஃபர்தராக உள்ளே போகலாம். இது ரொம்ப பழங்கால கோயில் தான். இது என்ன ஆயிருக்குன்னா, இதோட ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே நமக்கு உள்ளுக்குள்ளே ஆயிரு சொல்லுவாங்க, எப்படி இந்த பெருமாள் வந்து சுயம்பா வந்தார் என்னன்ட்டு. ஸோ இது ஒரு சின்ன குன்றுன்னும் போது இந்த குன்று பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் ஷேப்பில் போகும். பார்த்தீங்கன்னா தெரியும், பாம்பு எப்படி வளைஞ்சு போதோ அது மாதிரி தான் வளைஞ்சு போகும். ஸோ அதோட வரலாறு வந்து நமக்கு உள்ள நம்ம ஐயர் வந்து சொல்லுவார், இந்த எப்படி இந்த கோயில் உருவாச்சு, என்ன பண்ணாங்க என்னதுன்ட்டு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஹலோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஏர்லி வரதா இருந்தால் ஏர்லி மார்னிங் வந்துடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடு அதிகமாக இருக்குது, கால் வைக்க முடியல. அதே மாதிரி ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குங்க இருப்பாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழைப்பழம் வாங்கியிருக்கோம். இப்போ வரமாட்டாங்க, சாயந்தரம் வருவாங்க. நம்ம ஐயர்கிட்ட கொடுத்துட்டா அவர் கொடுத்துருவாரு. ஸோ நம்ம இதே சீக்கிரமாக வந்திருந்தோம், ஒரு 7-8 மணிக்கு வந்திருந்தோன்னா ஐயருக்கு வந்து நம்ம டேரெக்டாகவே குரங்குக்கு வந்து கொடுத்துருக்கலாம். இதுதான் நான் சொன்னேன் ஆஞ்சநேயர் கோயில். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து நம்ம லக்ஷ்மி நரசிம்மரை இங்கேருந்தே பார்த்தபடியே இருப்பார். இதுதான் சின்ன மலை, சின்ன குன்று மாதிரி சொல்கிறது. ஸோ இவர் தான் பார்த்திங்கன்னா அந்த ஆஞ்சநேயர், நம்ம சொன்ன ஆஞ்சநேயர். இங்கே நீங்கள் வாரம் வாரம் சனிக்கிழமை வந்து இவரை நீங்கள் வழிபடலாம், ஆஞ்சநேயர் வழிபடலாம், லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடலாம். அடுத்தது வாங்க நம்ம வந்து இப்போ மேலே போய் லக்ஷ்மி நரசிம்மரை பார்க்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இதுதான் படிக்கட்டு பாருங்கள், அப்படியே வளைஞ்சி ஆதிசேஷன் மாதிரி அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி போகுது பாருங்கள். போய் அங்கே வந்து அவர் இருப்பார். ஸோ இதுதான் அந்த ஆதிசேஷன் சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி படிக்கட்டு வந்திருக்கும். மீதி வரலாறு நமக்கு மேலே போனால் ஐயர் சொல்லுவார். நம்ம வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட வரலாறு. அந்த வரலாறை தான் வந்து உங்களுக்கு வந்து இங்கே கல்வெட்டை அவங்க எழுதியிருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டு, இது இப்போ தான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் கோயில் வந்து பெயிண்ட் அடித்து புது வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வரலாறுலாம் எழுதியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அது மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம ஃபர்தராக கோயிலை சாமியை போய் பார்க்கலாம் வாங்க.
சில நாட்கள்ல பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் வரும், இந்த டைம்ல புரட்டாசி மாசம் வரும். ஒரு ஒரு வருஷம் மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி மாறும் எல்லாமே. நமஸ்காரம்.
ஆ,
சாமி, அந்த தேங்காய் உடைக்கல போதும்.
எதுல?
நான் கொடுத்தேன்.
நேற்று சுவாதி வந்ததுங்களா?
நேற்றுக்கு சுவாதி சார், நீங்க விசாக நட்சத்திரம் நீங்க வந்து.
ம்.
ஓம் அச்சுதாய நமக, நந்தாய நமக, கோவிந்தாய நம, சுக்லாம் வரதம் விஷ்ணும் சதிவண்ணம் சதுர்புஜம் ரசவதரம் தாயே சர்வவிக்னவசாந்தே ஓம் வர்வ சஸ்வன்யம் பர்கோ தேவஸ்ய திவிகி யுவ பிரச்சோத்யதமாபஜுத மம பாத சமஸ்த துர்தேஸ்வர ஸ்ரீ பரம பிரீத்யத்யம் நாராயண பிரீத்யத்யம் அஸ்வானம் சககுடும்பாணமத் விஸ்வாசநாம சம்பத்ரே தக்ஷாண கடகமாசே சுக்லாபக்ஷே நவாம் எவம் சுதிவார்த்த விஞ்ஞானமாம் விசாக நட்சத்திரம் விஞ்ஞானம் ஸ்ரீ விஷயோக ஸ்ரீ விஷகரண சிவயோக சிவகரண ஏவம் பிரபடே ஸ்ரீம் சிம்னே பூம் நீம்னே நீம் நீம்னே வேங்கடங்கள் மேற்றம் தாங்கட்டங்கணக்கு செய்வார் வேங்கட துருவார்க்கு லாம் சுந்தர வஜராதி குஷ அம்பஸ்தாய் திவிகி தன்னோ LakshmiNarasimha பிரசோதயாதி. ஓம் நரசிம்மானமா மகா சிம்மானமா திவ்ய சிம்மானமா மகாபாலனமா உக்ர சிம்மானமா உபந்திராயணமா அக்னிலேஷாயணமா ருத்ராயணமா சௌராயணமா மகாவீராயணமா ஸ்ரீவிக்ர பரமாத்மா ஹரிகோலாயணமா ஓம் சாகுலக விஜயானம மவ்யானம தைத்தந்தாயணமா பரபிரமணமா கோராயணமா கோர விக்ரமணமா ஓம் ஜோளமுகணமா ஜோளமானமா மகாஜலமா மகாபிரபண்ணீத கோஷாயணமா ஓம் சகசிரகோஷாயணமா துர்நேஷணமா பிருந்தாயணமா மகாதம்பஷாயணமா மிரணிகோஷாயணமா சந்தகோதரமே சாரிக்ணமா சதாத்மணமா சதாசிரமா குணபத்ராயணமா மகபத்ராயணமா ஓம் பாலபத்ராயணமா ஸ்ரீபதகதாயணமா காரவலாயணமா விகலாயணமா விகாதாயணமா சர்வந்தகாயணமா வைகுண்டமா திவ்யணமா கம்பாயணமா ஓம் சர்வதாத்து மமகஸ்தாயணமா சத்தடாயணமா அபிராயணமா சேரேஷாமா சகசிரபரவச்சனாக சர்வேதாயணமா வைரத்னாக விருந்தாயணமா ஓம் வாகிரம சாதகம்பாயணமா பரவலாயணமா சர்வந்தகாயணமா ஷீலாயணமா காச்சணமா லோகநாகாயணமா சர்வாய சர்வஸ்தாயணமா தீராயணமா தாராயணமா சர்வஞ்சாயணமா ஓம் பீமா பீமாத்மா தேவப்பிரியமா நூதாயமா பூஜாயமா பாபுயமா பரமேஷாமா சிவசகுஷாயமா ஓம் விபாசனமா சங்கர்ஷனமே பிரதிமதி மெத்ரிகாத்மே கருணாயமா சர்வேஷாமா விஜம்பராயமா சத்யபாத்மா அச்சுதனமா புருஷோத்தம மதோகோஷனமா ஓம் ஆகோஷனமா சேஷானமா வாமனே பிரேமே பிரேமே லோகமே ஜுஷமே பிரந்தேஷனமா ஓம் பிராணாயமா மானஸ்மரண காலஸ்மரண கவஜலஸ்மரண பார்கலஸ்மரண யோகலஸ்மரண அனந்தலஸ்மரண சத்ரலஸ்மரண மானஸ்மரண சிவமே சமேத ஸ்ரீ லட்சுமி நரசிம்மா பரமனே பக்தவேஷா பலபத்ர பலபத்ர சுவாமிக வேதச பிராதர விப்ரம மானுஷம் பாணித்ர உகுணமாய் வைகுண்ட கண்ணீர் வஜரச யா கசிவராமத்தி நம்பேனே நாவிரத்துள் நாதர சிங்கமார் உமார் குமரண்டா ஊழியனாய் பிடிந்தே கம்ப மகளரை கோல் பிடித்தனே காரணை கலரை கலந்து எம்மி அகோபீரியம் அகோசௌரியம் அகோபீர பராக்கிரம நரசிம்மா பரந்தெய்வம் அகோபலம் அகோபிலம் நாடினே நான் கண்டு கொண்டேன் நாராயணாம மஞ்ச ஞானம் மஞ்சகுணா பொங்காவாகம் வல்ல கண்ட போழ்ந்த புனித வைமங்கனானை கொம்பு கொண்டு பார்த்து சிங்காரி திருஞ்சம் சிங்கமே கொண்டமே நாராயண நாராயண. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு பந்தம் சபதோமுகம் நரசிம்மம் ஈசனம் பத்ரம் நித்யோம் நித்யம் நாகம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ LakshmiNarasimha பிரச்சோதயாதே. ஓம் மதுரா தேவ ரகமண்ய பாலதே ஸ்ரீகமே சிம்ம நரசிம்ம நமோதே பாலத்னம் கமலக்கந்த கொடீந்திர யாத ரக்த விராதி சந்தாரீச்ச மகாஜல பிரகலாத பிரத்யாக உத்வேகேஸ்வர லட்சுமிண்டா நமோது விப்ரத்யாத பூதலகம் நிஜபத்த ஸ்ரீ மந்திரபூஜ அசோகேஷ தத்தக ஸ்ரீ நிர்ணமை கல்க நமோ ரப்பிதா மகோதரா வைகுண்ட லலிதா நிமா தேவாய நமோஸ்து பிரமலாத தேச பிரபாசகாச வைகுண்டவாச லோகேத நமோதரே சுமமுகம் லோக பண்யம் அபயாசாம் கருணாமூர்த்தி லோகரட்சகம் பாவநாசம் துரித நிவாரண லட்சிகராசம் அனகம் தேவி LakshmiNarasimha மிருதே புல்லா விஷாலாசம் உபகோஷாகோஷ தீபிதம் ஞானதச்ச விஸ்வானம் விஷ்ணுமுகம் ஜம் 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 ஜகரம் ஜாஷித ஜாஷிதம் ஜானுஷம் ஜகரம் அம் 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 ஹரிதம் ஹரிதகேச வம் பகரம் வம் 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 பகரம் பவனதலிதம் வாமகோஷணம் லம் லம்ச கமல திருமதன காட்டுகின்றார் LakshmiNarasimha. காலமெல்லாம் தானே காத்திருந்த நுக்கர நரசிம்மா கண்ணை கட்டி எடுத்து கட்டி மகிழ்ந்தா ஜோலசிம்மா தொட்டு நோக்கி தொடர்வேன் என்று சொன்னார் மாலசிம்மா என்ற என் பக்தனார் யோகசிம்மா உடாலினா பிரினா மாறிந்த உடாலிமா தோடாமத்துள் பாடல் பண்ண மாத்திரம் ஜுலாதி ஜோதிரம் அஸ்மி ஜோதிரம் ஜுலாதி பிரமகம் அஸ்மி யோகம் அஸ்மி பிரமகம் அஸ்மி அகம் ஏவாகமாம் ஜோமிஸ்வாகம் சம்பிரத்தம் மிருத்தம் சாந்திரகாரணாய் பக்தானம் யாத்து மிருத்யோ மிருத்யும் நமிகம் நமஸ்காரத்மகம் யாஷ விதாத்ம தத்திலகாந்த காம தச்சுதே தான் நமிகம் தாசபூதா ஸ்வத சர்வா அக்கியாமானா பரமாத்மியாதோ.
மகாவிஷ்ணுந்தம் சர்வோமுகம் நரசிம்ம விஷ்ணு பத்ரம் நித்யோமிருத்தநாம வீரம் மகாவிஷ்ணுந்தம் சர்வோமுகம் நரசிம்ம விஷ்ணு சுவாமி வரும் வீரம் மகாவிஷ்ணுந்தம் சர்வோமுகம் நரசிம்ம விஷ்ணு பத்ரம் நித்யோமிருத்தநாம வீரம் மகாவிஷ்ணுந்தம் சர்வோமுகம் நரசிம்ம விஷ்ணு பத்ரம் நித்யோமிருத்தநாம வீரம் மகாவிஷ்ணுந்தம் சர்வோமுகம் நரசிம்ம விஷ்ணு பத்ரம் வீரம் மகாவிஷ்ணுந்தம் சர்வோமுகம் நரசிம்ம விஷ்ணு பத்ரம் நித்யோமிருத்தநாம வீரம் மகாவிஷ்ணுந்தம் சர்வோமுகம் நரசிம்ம விஷ்ணு பத்ரம் நித்யோமிருத்தநாம வீரம் மகாவிஷ்ணுந்தம் சர்வோமுகம் நரசிம்ம விஷ்ணு.
அனந்த நமஸ்காரம். இந்த ஊரோட பேர் வந்து Edarkundram. இடர்னா கவலைகள், கஷ்டங்கள். இதை போகிறதுதான் சுவாமி வந்து குன்றுல வந்து அருள் பாலிக்கின்றார். சுவாமியோட திருநாமம் வந்து Edarkundram சுயம்பு ஸ்ரீ LakshmiNarasimha சுவாமி. சுயம்பு மூர்த்தியா இருப்பார் வந்து. சுவாமி மேலேயே ஆதிசேஷனோட இருப்பார் வந்து. உங்களுக்கு ஏறி வரும் மலையும் உங்களுக்கு ஆதிசேஷனா இருக்கும். அதாவது நல்ல பாம்பு எப்படி உங்களுக்கு படையெடுத்திருக்கோ அதே மாதிரி வளைஞ்சு சுவாமி குன்றுக்குள்ளதான் உட்கார்ந்துட்டு இருப்பார் வந்து.
இந்த சுவாமி பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மலையே இருந்தது. இந்த இடத்துல வந்து ஒரு சித்தரோட ஜீவசமயம் சுவாமியும் மலையோட மலையா பாறைக்குள்ளே ஒன்னாவே இருக்கும்போது அந்த காலத்துல ஒரு பெரிய கிருஷக்காரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது மலையை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குடஞ்சி குடஞ்சி உடச்சுட்டே வரும்போது இந்த இடத்துக்கிட்ட வரும்போது ஊர் மக்களும் எல்லாருமே சொல்லியிருக்கா, இங்க சுவாமியும் இருக்கார், சித்தரோட ஜீவசமயம் ஒன்னாவே இருக்கு, நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, எதுவுமே செய்யணும். ஒரு பாறை ரெண்டா பழக்கமா தான் சுவாமியை வெளி வந்தார். அவர் எப்ப அந்த பாறையை பொழந்துட்டு வெளியில வந்தாரோ அவரோட எடக்காட சித்தரும் வந்துட்டார். அவருக்கு கீழே ஆதிசேஷன் வந்துட்டார். வந்து இந்த எடக்காட சித்தர் பாத்தீங்கன்னா சுவாமி கோசமே தவம் பண்ணி மறைஞ்சு போயிருக்கார். வந்து இவர் வந்து ஒளி ரூபமா இருவார், பட்சியா இருவார், சர்ப்பமா இருவார். ஏன் சர்ப்பமே வந்தாலும் சுவாமி மேலேயே தோலை உரிச்சு போயிடும். அது எந்த சர்ப்பமா இருக்கும். வந்து இவருக்கு கீழே ஆதிசேஷன் சுயம்பு மூர்த்தியா இருப்பார் மலைக்குள்ளேயே வந்து. அதாவது இந்த மூர்த்தி வந்து 2014ஆம் வருஷம் இவர் வந்து பிரவேச பண்ணா. ஆச்சாரியர்கள் நம்மாழ்வார், பெரியாழ்வார், ராமானுஜர், தேசிங்கன், கடைசியா உங்களுக்கு பின்னாடி அந்த இடத்துல வந்து கருடாழ்வார் இருப்பார். வந்து எல்லா பெருமாள் சன்னதியிலும் கருடாழ்வார் வெளியில இருப்பார். இந்த பெருமாள் சன்னதியில கருடாழ்வார் உள்ளேயே இருப்பார். வந்து இந்த மூர்த்தி வந்து பஞ்சலோக வித்துல பண்ண மூர்த்தி வந்து பெசன்ட் நகர்ல அசோக் மாமா சொல்லிட்டு அவர் தான் ஆத்துல ரொம்ப காலமா பூஜை பண்ணிதான், நரசிம்ம பக்தர் தான். ரொம்ப காலமா ஒரு ஆத்துலயே பூஜை பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சுவாமி அவருக்கு கனவுல வந்து அங்க இருக்க சுவாமி இந்த கோவில்ல இந்த இடத்துல கொண்டு வந்தும் சேர்த்திருக்கா. வந்து எல்லா சனிக்கிழமை தோறும் சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனைக்கும், எல்லா சுவாதி நட்சத்திரக்கும் அபிஷேகம் ஆராதனைக்கும், பிரதோஷ காலம், பௌர்ணமி காலையில மாலையில ரெண்டு வேளையுமே நடத்திருப்போம். வந்து வருஷத்துல ஒரே ஒரு நாள் பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கீழே சுவாமிக்கு லட்சாத்தனைகள், ஓமம், அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் எல்லாமே இருக்கும். வந்து நரசிம்மர் பொறுத்த வரைக்கும் நாளை என்பது கிடையவே கிடையாது. நீங்க மனசார பிரார்த்தனை பண்ணாலே போதும். வந்து அடுத்த நிமிஷமே உங்க மனசுக்குள்ள வந்துடும். வந்து நீங்க எந்த பெருமாள் சன்னதிக்கு போனாலும் நரசிம்மருக்கு ஒரு தனி சன்னதி இருக்கும். இல்ல சக்கராத்தாழ்வார் இருப்பார், சக்கராத்தாழ்வார் கூட நரசிம்மர் இருப்பார். யசாபவத் பக்தஜனாதி ஹிந்து பிருத்துவ மானுஷி அவிதாரி தூர்ணம் சம்பதே வத்தாஷ மாநல்யம் LakshmiNarasimha தாயுன் கருளிருந்து பிரகலாதன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு பிரகலாதன் கோஷமே தூணை உடைச்சுட்டு வெளியில வந்துட்டார். வர்ற ஒவ்வொரு பக்தனும் அவர் பிரகலாதன் நினைச்சிட்டு இருக்கார். நம்ம எந்த அளவுக்கு ஆத்மாத்மா பிரார்த்தனை பெருமாளோட திருவடியில சரணாதி கிடையுமோ அந்த அளவுக்கு பெருமாள் நமக்கு தேகபலம் சகல ஆயுஷம் எல்லாமே கொடுத்துட்டு இருப்பார். இந்த ஊர்ல இந்த பஸ்ல நீங்க வர மாதிரி இருந்தேன்னா அந்த வழி பக்கத்துல வந்து அதாவது Chengalpattu ல இருந்து Thiruporur போற வழியில கொட்டமேடு ஒரு ஜங்ஷன் இருக்கு. அந்த ஜங்ஷன்ல இருந்து 2வது கிலோமீட்டர், அதாவது மானாமதி போற வழியில மெயின் ரோட்ல இருந்து 2வது கிலோமீட்டர்ல மலை மேல சுவாமி வந்து குன்றில் வந்து அருள் பாலிக்கின்றார். வந்து கூடுவாஞ்சேரியில இருந்து வந்தீங்கன்னா 18வது கிலோமீட்டர்ல கொட்டமேடு ஜங்ஷன், அங்கேருந்து 2 கிலோமீட்டர்ல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. Thiruporur ல இருந்து 12வது கிலோமீட்டர்ல கோவில் இருக்கு. வந்து என்னோட ஃபோன் நம்பர் வேணா கொடுத்துட்டு வந்து 7904207804. என்னோட நேம் வந்து Srinivasan. பக்தர்கள் யாராவது முன்கூட்டியே வர மாதிரி இருந்தா ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். வந்து ஜெய் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மா.
நான் உங்கள் நம்பரையும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன்.
கண்டிப்பா நீங்க சேர்த்துட்டு கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வருவாங்க.
நீங்க முடிஞ்சா அது ஷார்ட்டை வந்தா கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி தோன்றதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க எடிட் பண்ணி போட்டுக்கோங்க.
நான் எடிட் பண்ணிக்கிறேன். ஓகே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுதான் நம்ம பார்த்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயில். அவர் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்பார். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரோட கோயிலோட வரலாறுலேருந்து எல்லாமே சொல்லியிருப்பார். ஸோ இதுதான் நாங்கள் வார வாரம் வந்துட்டுருக்க கோயில். நீங்களும் முடிஞ்சால் எல்லோரும் வாங்க, வழி சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. ஸோ அந்த வழி பிரகாரம் வந்து நீங்கள் கும்பிடுங்க. சுயம்பு லக்ஷ்மியர் இது வந்து சுயம்பாக உருவானவர். ஸோ அதுக்கேற்ற வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வழி வந்து கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க, வந்து உங்களோட வேண்டுதலை வைத்து நீங்களும் அவரிடம் ஆசை பெற்று வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி என்னோடய சேனல் பார்த்ததுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக குன்று தான் இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் சொன்ன மாதிரி Thiruporur லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் இங்கே, Chengalpattu லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர். ஸோ இது ஒரு மிடில் ஆஃப் இதுதான் இருக்குது இந்த இடமே. சிட்டிக்கு அவுட்ரு தான். இங்கே தான் வந்து நம்ம சுயம்பு லட்சுமிவர் வந்து உருவாகியிருக்காரு, தோன்றியிருக்காரு. சனிக்கிழமை பார்த்திங்கன்னா விசேஷ நாள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளும் இருப்பாங்க. சனிக்கிழமை வந்து விசேஷம் நாள். அதை நீங்கள் வந்தீங்கன்னா 12 மணி, இப்போ பாருங்கள் மணி 12 ஆக போகுது. இப்போயும் வந்து ஐயர் இருக்காங்க. இருந்து பண்ண தூரமாக இருக்கே இருக்க மாட்டாரோ அப்படின்னு இல்லை. ஐயரோட நம்பர் உங்களுக்கு நான் குரூப்பில் போட்ட இந்த இதை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அவர் ஃபோன் பண்ணிவிட்டு இது மாதிரி வரோன்னு சொன்னால் அவர் வந்து வெயிட் பண்ணுவார். நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதுக்கு பிரகாரம் நீங்கள் அவருக்கு என்ன செய்யணுமோ செய்யலாம். இது பிறகு தான் ஒரு நம்மளை மாதிரி ஒரு பக்தர் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு போய் அவருக்கு செஞ்ச அவர் வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்காரு. கோயிலுக்கு வந்து புதுப்பிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த பெயிண்ட்லாம் அடிக்காமல் பழசாக தான் இருந்தது. இப்போ வந்து பெயிண்ட் அடித்து புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வரலாற்றையும் அவங்க வந்து எழுதி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி எழுதாமல் இருந்தது. இந்த வரலாற்றையும் எழுதி புதுப்பிச்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பக்தி உள்ள சாமி தான். சரி, இப்போ நம்ம வந்து நம்ம காருக்கு போகிறோம். இந்த மலை பாதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆதிசேஷன் மாதிரி இருக்குன்ட்டு. ஸோ அதே மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு நம்மளும் இறங்குறோம். ஸோ மலை இறங்கும் போது இந்த ஷேப்பில் நம்ம இறங்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் வழியே தெரியாது. ஆஞ்சநேயா வழிபட்டாச்சு. இந்த இடம் நல்லா கொஞ்சம் நல்லா இருக்குது.
சூடு தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களை நீங்கள் வந்து பார்த்துட்டு இதோட பலன் பெற்றுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனே அழுத்திடுங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு வந்து தேவை. ஃபர்தராக இதை மாதிரி ஹிட்டனான டெம்பிள்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி நான் சொல்கிறேன் நான். So thank you friends, thank you for வாட்சிங் our video. மிக்க.